الحمد لله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما جاءهم كتاب من عند الله مصدق مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் சஃபுத்து தஃபாசீரின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளுடைய விளக்கங்களை, அதனுடைய தஃப்சீர்களை, இன்னும் அதனுடைய இலக்கியம் மற்றும் அகராதி மற்றும் ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பினை தெளிவாக, விவரமாக, விளக்கமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. அந்த தொடரிலே நாம் அல்ஹம்துலில்லா நூற்றி மூன்று பாடங்களை கடந்து நூற்றி நாலாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடங்களிலே நாம் பார்க்கக்கூடிய ஆயத்துகளுடைய எண்ணிக்கை எதுவென்றால் எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூற்றி இரண்டு வரை. வலக்கத் ஆதைனா மூசல் கிதாப வகஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுல் என்று ஆரம்பிப்பதிலிருந்து சும்ம தഖத்துமுல் அஜ்ல மின் பஅதிஹி வஅன்தும் ஸாலிமூன் என்று முடியும் வரை உள்ள ஆயத்துகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடரிலே இப்பொழுது நாம் இங்கு பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய இரண்டு ஆயத்துகளைத்தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். அதாவது இந்த இரண்டு ஆயத்துகளை பற்றித்தான் இங்கு பேசப் போகிறோம். அதனுடைய தப்சீரைத்தான் இங்கு பார்க்க போகிறோம். பாடம் நூற்றி நாலு, அதாவது அந்த ஆயத்து என்ன அப்படின்னு சொன்னா வலம், அதாவது வலம்மா ஜாஹும் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்திலிருந்து வலில் காஃபிரீன அதாபும் முஹீன் என்று முடியும் வரைக்கும் உள்ள ஆயத்து தொடரைத்தான் நாம் பார்க்கிறோம். பாடம் நூற்றி நாலு ஸஃபவதுத் தஃபாஸீர். இதற்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த ரெண்டு ஆயத்துகளுக்குள்ள அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இதை கொண்டு நாம் என்ன விஷயத்தை விளக்க வைக்கின்றான் அல்லாஹு தஆலா நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறான் என்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் நாம் இதற்கு வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுப்பது பெரும் சாபக்கேடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுப்பது பெரும் சாபக்கேடு, சாபக்கேடுக்குரிய ஒரு விஷயம். Refusing of Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் is a biggest cursing. வெறும் பெரிய ஒரு சாபத்திற்குரிய செயலாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மறுக்கிறதுங்கிறது பெரிய சாபத்திற்குரிய செயல். அப்போ அதைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் யூதர்களுடைய அந்த நிலைகள், அவர்களுடைய அந்த ஃப்ராடுத்தனம், அவர்களுடைய அந்த செயல்பாடுகள், அதாவது இந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள் என்பது நன்கு தெரிந்த விஷயம். அதுவும் அந்த நபியினுடைய தன்மைகளை பற்றி தௌராத் வேதத்திலே தெளிவான முறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நபியின் மூலமாக பலவிதமான உதவிகளை இவர்கள் அல்லாஹ்விடம் தேடியிருக்கிறார்கள், அல்லாஹ்விடம் கோரியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அதை நிறைவேற்றியிருக்கிறான். பல நேரங்களிலே இவர்களுக்கு சேதம் ஏற்பட்ட போது, தோல்வி ஏற்படும் நிலையிலே அல்லாஹ்விடம் நபியின் பெயரை சொல்லி முறையிட்டிருக்கிறார்கள், துவா கேட்டிருக்கிறார்கள். அதையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி வைத்து அந்த தோல்வியை வெற்றியாக, அந்த இழப்பை அவர்களுக்கு லாபமாக பல விஷயங்களிலே அல்லாஹ் செய்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் வரைக்கும் நபியை பற்றி பேசிக்கொண்டு, நபியின் மூலம் பயன்பெற்று கொண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தன்மைகளை தௌராத் வேதத்திலே படித்து நன்கு அறிந்து கொண்டிருந்த அந்த மக்கள் எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே வெளியானார்களோ, அப்பொழுது மறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை கொண்டு நஷ்டமும் இழப்பும் சாபம் அவர்களுக்கு தான். சாபம் என்றாலே என்ன? ஏற்கனவே சொன்ன லஅன் என்றாலே தூரமாக்குதல், தொரத் என்ற அர்த்தமும், அதே போல் இப்ஆத் என்ற அர்த்தமும் வரும் என்பதாக சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல அவர்கள் அந்த மறுத்தது, நபியை மறுக்கிறதற்க அது அவர்களுக்கு அவர்களே இழந்து இழப்பை தேடிக்கொண்டார்கள், அவர்களை அவர்களே தாக்கி கொண்டதற்கு சமமாகும். இப்போ அது விஷயங்களை பற்றி தான் இங்கே நம்ம பாடங்களை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஆயத்திலே அதான் சொல்லப்படுது. என்ன ரெண்டு ஆயத்திலே அதான் சொல்லப்படுது. வாங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த ஆயத்துகளையும் பார்ப்போம், அதனுடைய விளக்கங்களையும் பார்ப்போம்.
வலம்மா ஜாஅஹும் கிதாபு மின் இன்தில்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வேதம் அவர்களுக்கு வந்த பொழுது முசத்திக்குல் லிமா மஅஹும், அவர்களுடன் இருக்கக்கூடிய வேதங்களை எந்த ஒன்றை இருக்கக்கூடிய ஒன்றை உண்மைப்படுத்தக்கூடிய நிலையிலே அந்த குர்ஆன் வேதம் வந்த பொழுது வகானு மின் கப்லு யஸ்தஃப்திஹூன, அவர்களோ இதற்கு முன்பாக தேடிக்கொண்டிருந்தார்கள். யஸ்தஃப்திஹூன வெற்றியை உதவியை தேடிக்கொண்டிருந்தார்கள். அலல்லதீன கஃபரு, நிராகரிக்கக்கூடிய காஃபிர்களுக்கு எதிராக உதவியை தேடிக்கொண்டிருந்தார்கள். ஃபலம்மா ஜாஅஹும் மா அரஃபு, எந்த ஒன்றை அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்களோ அவர்களிடம் அது வந்த பொழுது கஃபரு பிஹி, அதை கொண்டு அவர்களை கொண்டு நபியை கொண்டு அவர்கள் வந்தபோது கஃபரு பிஹி, அதை கொண்டு என்ன செஞ்சாங்க, நிராகரித்தார்கள். ஃபலானத்துல்லாஹி அலல் காஃபிரீன், காஃபிர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டுமாக, அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டுமாக. இப்போ இந்த இடத்துல அவர்கள் வந்து இந்த ஹீயுடைய தமீர் வேதத்தின் பக்கம் செலுத்து. அப்ப அதை கொண்டு அவர்கள் என்ன செஞ்சாங்க, வெற்றியை தேடினார்கள். ஏன்னா கஃபரு பிஹி, அதை கொண்டு என்ன செஞ்சாங்க, நிராகரித்து எதை கொண்டு வேதத்தை கொண்டு நிராகரித்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த ரெண்டு ஆயத்துகள் அடுத்த தொடர்ந்து சில விஷயங்களையும் சொல்லி காண்பிக்கின்றான். வாருங்களுடைய விளக்கத்தை காண்போம், இன்ஷா அல்லாஹ் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலம்மா ஜாஅஹும் கிதாபும் மின் இன்தில்லாஹி முஸத்திகுல் லிமா மஅஹும் வஹுவல் குர்ஆனுல் அஸீம் அல்லதி உன்சில அலா காத்தமில் முர்சலி முர்சலீன் முஸத்திகல் லிமா ஃபித் தௌராத். அப்போ இந்த இடத்துல கிதாப் என்பதை கொண்டு நாடுபடுவது முராத் என்னன்னு சொன்னா வஹுவல் குர்ஆனுல் அஸீம், திருமறை குர்ஆன் ஷரீஃபை தான் இங்கு நாடப்படுகிறது. அல்லதி எப்படிப்பட்ட வேதம் அது, உன்சில அலா ஹாத்தமில் முர்சலீன், நபிமார்களுடைய முத்திரையான ரசூல்மார்களுடைய இறுதி ரசூலான இறுதி நபியான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. முசத்திகன் லிமாஃபி தௌராத், முசத்திகன்னா உண்மைப்படுத்தக்கூடிய நிலையிலே, லிமாஃபி தௌராத் தௌராத்தில் உள்ள விஷயத்தை உண்மைப்படுத்தக்கூடிய நிலையிலே இறக்கப்பட்ட வேதமாக இருக்கிறது. தௌராத்தில் உள்ள விஷயத்தை என்ன செய்யுது, உண்மைப்படுத்தக்கூடியதாக இந்த வேதம் இருந்துச்சு. எந்த வேதம்? அல்லாஹ் இறக்கி வைத்த திருமறை குர்ஆன் இருக்குது, தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடியது. தௌராத்தில் உள்ள விஷயங்களுக்கு தோதாவில் உள்ள சட்டங்கள் இருந்துச்சுன்னா அதை பலப்படுத்தக்கூடியதாக, அதை என்ன செய்யக்கூடியது, அதை தை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு வேதமாக இந்த வேதத்தை இறக்கி வச்சான். அப்போ இந்த இடத்துல ஜா அஹும் அப்படிங்கிற அமீர் இருக்க, வலம்மா ஜா அஹுங்கிறது இந்த யஹூத் யூதர்களுக்கு சொல்லுது.
மின் இந்தில்லாஹி, கிதாபுங்கிறது நம்ம சொல்ற குர்ஆன் அலீம் என்பதாக சொல்றது. அது இறக்கி வைக்கப்பட்டது யார் மீது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டுச்சு, இறக்கி வைக்கப்பட்டுச்சு. மாஹுங்கிறது அவர்களிடம் இருக்கக்கூடிய, யகூதிகள்ட்ட இருக்கக்கூடிய அந்த தௌராத் வேதத்தை என்ன செய்து உண்மைப்படுத்தக்கூடியதாக இருந்தது என்பதாக சொல்றோம். சரி, வக்கானு மின் கப்லு யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு ஐ வக்கது கானு கப்ல மஜீஇஹி. வக்கது கானு அந்த யூதர்கள் ஆகியிருந்தார்கள், கப்ல மஜீஇஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக யஸ்தன்சிரூன, இஸ்தன்சர யஸ்தன்சிரு, யஸ்தன்சிரூன, இஸ்தன்சர யஸ்தன்சிரு, யஸ்தன்சிரூன பிஹி, யஸ்தன்சரூன பிஹி அலா அஅதாஇஹிம் வக்கது கானு கப்ல மஜீஇஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக அவர்கள் உதவி தேடிக் கொண்டிருந்தார்கள். கானு யஸ்தன்சரூனன உதவி தேடிக்கொண்டே இருந்தார்கள். மாதி இஸ்திம்ராரியாக வருது. பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அலா அஅதாஇஹிம் அவர்களுடைய விரோதிகளுக்கு எதிராக, அவருடைய எதிரிகளுக்கு எதிராக என்ன செய்தார்கள்? உதவி தேடிக்கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னாடி என்ன செய்தாங்க? உதவி தேடிக்கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நிலையிலையும் நபியை சொல்லி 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 என்ன செஞ்சாங்க? உதவி தேடினார்கள். எந்த அளவுக்குள்ள என்னது பொதுவாக சொல்றாங்களா, யகூதிகள் என்ன செஞ்சாங்க? ஹவுஸ் ஹஸ்ரஜுக்கு எதிராக, ஹவுஸ் ஹஸ்ரஜுக்கு எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவதற்கு முன்பாக அவங்கள்ட்ட உதவியை தேடிட்டு இருந்தாங்க. எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்களோ என்ன செஞ்சாங்க? மாறு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடியதை மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர்களுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்க? இப்போ உதாரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ, ஏதாவது ஒரு சண்டை வந்தாலோ, ஜாஹிலியத்தில் வருதுல, அதாவது எங்களுக்கு என்னது சண்டை வந்துச்சுன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? இவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? எங்களிடம் யார் இருக்கா? எங்களிடம் அது எங்களை நோக்கி ஒரு நபி விரைவாக வரக்கூடியவராக இருக்கிறார், ஒரு நபி வரக்கூடியவங்களாக இருக்கிறாரு. அந்த நபி வந்தாங்கன்னு சொன்னால் அவர் கடைசி கால நபி, நாங்கள் என்ன செய்வோம்? உங்களை எப்படி ஆது சமூக கூட்டத்தார்கள் கொல்லப்பட்டதை கொன்னதை போன்று உங்களை கொல்லுவோம் என்பதாக சொன்னாங்க. ஆது சமூக கூட்டத்தார்கள் எப்படி கொல்லப்பட்டாங்க அந்த மாதிரி கொல்லப்படுவீர்கள் என்பதாக சொன்னாங்க. அதே மாதிரி என்னது, அப்போ இவங்களுக்கு எதிராக ஹவுஸ் கஸ்ரஜுக்கு எதிராக என்ன செஞ்சாங்க? உதவி தேடினாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒரு சில அன்சாரிகள் சொல்லும்போது நாங்கள் எப்படி இருந்தோம்னு சொன்னால் ஜாஹிலியாவுடைய காலத்தில் நாங்கள் தான் கொஞ்சம் ஹை பவராக இருந்தோம், யூதர்களை விட நாங்கள் கொஞ்சம் மிகச்சி இருந்தோம் சில இடங்களில். அப்போ நாங்கள் ஷிர்குவாசிகளாக இருந்தோம், அப்போ அவங்க வேத வேதக்காரர்களாக இருந்தாங்க. அப்போ எப்படின்னு சொன்னால் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு நபி வரப்போகிறாங்க, எங்களுக்கு ஒரு நபி வரப்போகிறார்கள், அந்த நபியை நாங்கள் பின்பற்றி நடப்போம், நபி வரக்கூடிய காலம் மிக நெருக்கத்தில் ஆகிவிட்டது, அப்படி அந்த நபி வந்துட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களை கொள்வோம், உங்களிடம் சண்டை பெறுவோம், சண்டையிடுவோம், உங்களை வெற்றி பெற்று விடுவோம் என்பதாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள்.
அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளில் அனுப்பப்பட்டவுடன் இவர்களுக்கு என்ன ஏற்பட்டுருச்சு? பொறாமை ஏற்பட்டது. அதனால மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வைத்தார். பலம்மா ஜாஹும் கிதாபும் மின் இன்தில்லாஹி. அதனாலதான் என்னது இந்த பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அவர்கள் மறுத்த உடனே ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல், ஹஜ்ரத் பிஷிர் இப்னு பர்ரா இப்னு மஅரூர் ரெண்டு பேரும் என்னது பனு சலமாவுடைய சகோதரர்கள். அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உமா யகூதிகளுடைய தலைவர்களை கூட்டங்களை, இத்தகுல்லாஹ வ அஸ்லிமு, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபக்கது குன்தும் தஸ்தஃப்திஹூன அலைனா பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு அஹ்லு ஷிர்க். நீங்கள் எங்களுக்கு எதிராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு உதவி தேடிக் கொண்டிருந்தீர்கள், நாங்களோ இணை வைத்துக் கொண்டும் ஷிர்கிலும் இருந்தோம். நீங்க என்ன செஞ்சீங்க? துக்பிரூனனா, எங்களுக்கு நீங்கள் அறிவித்தீர்கள், பி அன்னஹு மப்ஊஸ், இவ்வாறு ஒரு நபி அனுப்பப்படுவார்கள். வ தஸிஃபூனஹு லனா பி சிஃபத்திஹி, அப்போ எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? அவருடைய சிஃபத்தை கொண்டு சொன்னீர்கள். அவங்க என்னது உங்க தௌராத்தில் சொல்லப்பட்ட அந்த வேதத்துல சொல்லப்பட்ட அந்த தன்மைகளை நபியை பற்றி சொல்லப்படுது அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபியல்லா இருப்பாங்க, அதே மாதிரி ரபாஅத்தன் உயரம், நடுத்தரமான உயரம் கொண்டவர்களாக இருப்பாங்க, அழகாக இருப்பார்கள். என்னென்ன நபியுடைய சிஃபத்துகள் சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் நீங்கள் எங்களுக்கு விவரித்தீர்கள், விளக்கினீர்கள். ஃபக்கால சலாம் இப்னு மஷ்கூம்ங்கிறவர் சொல்றாரு, அதாவது பனு நதீருடைய சகோதரர் அஹு பனு நதீர், பனு நதீர் கூட்டத்துடைய தோழர் ஒருத்தர் சொல்றாரு, மா ஜா அனா பிஷையின் அரிஃபு, நாங்கள் எந்த ஒரு வஸ்துவையும் நாங்கள் தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லவும் இல்லை. ஒமா ஹுவ பில்லதி குன்னா நதுக்குர் லக்கும், உங்களில் எது சொன்னோமோ அப்படி ஒன்றும் எங்கள்கிட்ட நடக்கவும் இல்லை, நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லவும் இல்லை என்பதாக மறுக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான், இப்படி இந்த ஆயத்தை வச்சு அவனை கண்டிக்கிறான். அப்போ இந்த இடத்துல யூதர்கள் என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக என்ன செஞ்சாங்க? உதவி தேடி கொண்டிருந்தார்கள். அதுதான் அல்லாஹ் சொல்றான், வக்காலு மின் கப்லு யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு, யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு. ஒரு ரிவாயத்தில் வருது, ஹஸ்ரத் பனு அப்தி அஷ்ஹல் அப்படிங்கிறவங்க சலமா இப்னு சலாம்கிட்டேருந்து அறிவிக்கிறாங்க. சலமா இப்னு சலாம்ங்கிற சஹாபி பத்ருவாசியிலேருந்து உள்ளவர். அவங்க சொன்னாங்க, எங்கள்கிட்ட ஒரு யூதர் பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தார், அப்துல் அஷ்ஹல் கூட்டத்தை சார்ந்த ஒருத்தர். அப்போ ஒரு நாள் நான் என்ன செஞ்சேன், அவருடைய வீட்டிலேருந்து அவர் வெளியேறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் போனார். அவர் ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு அந்த பனு அப்துல் அஷ்ஹலுடைய மஜ்லிஸ் நடந்து கொண்டிருக்கு.
அப்போ சலமா சொல்கிறாங்க, இந்த ரிவாயத்தை அறிவிக்கக்கூடிய சஹாபி, நான் அந்த நாளில் ரொம்ப அவர்களில் ரொம்ப சின்ன வயசு பையனாக இருந்தேன். நான் ஒரு போர்வை போர்த்தி கொண்டு என்ன அந்த அந்த வீட்டு திண்டலில் படுத்து உறங்கி கொண்டிருந்தேன். அப்போ என்னுடைய குடும்பத்தை என்னுடைய என்னுடைய வீட்டு திண்ணையில் நான் உறங்கி கொண்டிருந்தேன். அப்போ அந்த மனிதர் எனது மௌத்துக்கு பின்னாடி எழுப்பப்படுவதை பற்றி பேசுகிறார், கியாமத்தை பற்றி பேசுகிறார், நலவுகளை பற்றி ஹசனாத்துகளை பற்றி பேசுகிறார், மீசான் தராசை பற்றி பேசுகிறார், அதே போல் சொர்க்கத்தை நரகத்தை பற்றி பேசுகிறார். அப்போ அதுக்கு அதில் ஷிர்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நீங்களாம் எனது சிலை வணங்கிகள் என்ன அப்படின்னு சொல்லும்போது அப்போ உடனே இவங்க சொல்கிறாங்க, அவங்க ஷிர்க்வாசிகள் என்னது, அவர்களுக்கு எது தெரியாது, மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, எழுப்பப்படுவோம் என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ உடனே அவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இந்த மனிதனுக்கு சொன்னாங்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும், என்ன இதெல்லாம் நடக்குன்னு நினைக்கிறியா, மக்களெல்லாம் மரணத்துக்கு பின்னாடி எழுப்பப்படுவாங்களாம், அங்கே நரகம் இருக்கான், சொர்க்கம் இருக்கான், இதெல்லாம் என்ன கதை சொல்றியா, அந்த அவங்களுடைய செயல் அவங்களுடைய செயல்களுக்கு கூலி கொடுக்கப்படுவார்கள், இதெல்லாம் கதை, இப்படி ஒரு கதை சொல்லி கொண்டிருக்கியா, இதுவெல்லாம் உண்மை என்பதாக நம்ப சொல்கிறாயா என்று கேட்டவுடன் அந்த மனிதர் சொன்னார், அந்த யூதர் ஆமா என்பதாக சொன்னார். அப்ப சத்தியம் சொல்லிட்டு சத்தியம் செஞ்சு சொன்னாரு, அது உண்மைதான் என்பதாக சொல்லிட்டு உண்மையிலே என்னது அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் என்பதாக அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட எடுத்து என்ன சொல்றாங்க சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு என்ன அடையாளம், அவங்களுக்கு நீ இப்படி சொல்றியே, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, இது எப்படி என்னது நாங்கள் நம்புறது என்பதாக கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இந்த ஊரிலிருந்து ஒரு நபியானவர் அனுப்பப்படுவார் என்பதாக மக்காவின் பக்கம் கையை காமிச்சு சொல்றாரு. மக்காவின் பக்கம் கையை காமிச்சு சொல்றாங்க. அப்போ அவங்களாம் சொன்னாங்க, எப்போது நாங்கள் அதை பார்க்க முடியும் என்று சொல்லும்போது அப்போ எல்லாரும் என்ன செய்றாங்க, என் பக்கம் நானும் அங்கே இருந்துட்டு இருந்தனால என்ன என்ன செஞ்சாங்க, ஒரு பார்வை பார்த்தாங்க. நான் தான் சிறு வயசு பையனாக இருந்தேன், நான் சிறு வயசு பையனாக இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த சின்ன பையன் இருக்காரு, இவர் தன்னுடைய காலத்தை இவர் கண்டிப்பாக என்னது கொஞ்ச நாளில் பார்த்துருவாரு, அவரை அடைவார், அவருடைய வயசுல அவரை பார்த்து கொள்வார் என்பதாக சொன்ன உடனே சலமா ரதியல்லாஹு அவங்க சொல்றாங்க, என்ன அல்லாஹ்வுடைய மீது சத்தியமாக சில இரவுகள் சில பகலுக்கு கழிஞ்சது, அதுக்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கள்கிட்ட நபியாக அனுப்பப்பட்டார்கள், நாங்கள் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டோம். யாரு கேட்டுட்டு இருந்து நாங்களாம் ஈமான் கொண்டோம். சொன்ன அந்த கூட்டத்தார்கள் என்ன செஞ்சுட்டாங்க, மறுத்துட்டாங்க, பொறாமையினாலையும் விதண்டாவாதத்தினாலையும் மறுத்தாங்க. அப்போ நாங்கள் கேட்டோம், நான் நாங்கள் கேட்டோம், எதுக்குப்பா நீ தானே வந்து உனக்கு நாசம் உண்டாகட்டும், நீ இந்த நபியை பற்றி சொல்லலையா, நீ நபியை பற்றி சொல்லலையான்னு சொன்னோம். ஆமாம் நாங்கள் சொன்னோம், ஆனால் அது இவர் கிடையாது என்பதாக மறுத்து விட்டார். என்ன எங்க எங்களுக்கு இவர் கிடையாது என்பதாக மறுத்து விட்டார்கள். அப்போ இதான் சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, நபி வருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஃபலம்மா ஜாஹும் மா அரஃபு, நல்லா தெரிஞ்சிருந்தாங்க, கஃபரு பிஹி. அப்போ என்னது இந்த இடத்துல அலா அதாஹிம், அந்த எதிரிகளுக்கு எதிராக என்ன செய்வாங்க, அவர் உதவி தேடிக்கொண்டிருந்தார்கள். யக்கூல்னு சொல்லுவாங்க, அல்லாஹும் மன்சுர்னா பின் நபியில் மபூஸ், ஆஹிரி ஜமான், கடைசி காலத்து காலத்தில் அனுப்பப்படக்கூடிய அந்த நபியை கொண்டு நாங்கள் உதவி தேடுகிறோம். அல்லதி நஜிது நஅத்தஹு, அவர் எப்படிப்பட்டவர், அவங்களுடைய தன்மை, நஅத் அவங்களுடைய சிஃபத்துகளை நாங்கள் பெறுகிறோம். ஃபி தௌராத், தௌராத்திலே பெறுகிறோம். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்தில் வருது, யஹூதி ஹைபருடைய யஹூதிகள் இருக்காங்களே, சண்டை போட்டாங்க ஜாஹிலியத்துடைய ச காலத்தில். ஜாஹிலியாவுடைய ஜ சமானால ஜமானால அத்ஃபான் கூட்டத்தோட சண்டை போட்டாங்க. கித்ஃபான் கித்ஃபான் கூட்டத்தோட சண்டை போட்டாங்க. அப்போ கித்ஃபான் கூட்டத்தார்கள் இவங்களை தோக்கடிச்சிட்டாங்க. அப்போ அந்த யகூதிகள் உடனே என்ன செய்றாங்க, துவா செய்கிறாங்க. என்ன துவா செய்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பிஹக்கின் நபியில் உம்மியி அல்லதி வஅத்தனா பி இஹ்ராஜிஹி ஃபி ஆஹிரி ஜமான். யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடம் கேட்கின்றோம். எதை கொண்டு? உம்மி நபியுடைய ஹக்கை கொண்டு. எப்படிப்பட்ட உம்மி நபி? இறுதி காலத்திலே எங்கள் பக்கம் அனுப்பப்படுவார் என்று வெளியாக்குவாய் என்று நீ வாக்களித்தாயே, அந்த நபியுடைய ஹக்கை கொண்டு நாங்கள் உங்களை உன்னிடம் கேட்கின்றோம். அந்த நபியுடைய ஹக்கை கொண்டு நாங்கள் உன்னிடம் கேட்கின்றோம். என்னது? இல்லா நசர்த்தனா அலைஹிம், நீ இந்த கூட்டத்துக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்யாக யா அல்லாஹ், உதவி செய்து விடு என்பதாக சொல்றாங்க. சொன்ன உடனே அப்போ உடனே சொன்ன உடனே சொன்ன உடனே என்ன செய்றாங்க? உதவி செய்ய என்பதாக சொன்ன உடனே இவங்க என்ன செய்றாங்க? அப்படியா அப்படி அல்லாட்ட கேட்குறாங்க. கேட்ட உடனே அதே மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சான்? நுசரு, அவங்களுக்கு என்ன உதவி செய்கிறான், அவங்க ஜெயிச்சிட்றாங்க. அது இதை செஞ்சு கொண்டே இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி நிலைகள் வரும்போது இப்படி துவா செய்வாங்க. ஆனால் எல்லா எதிரிக்கு எதிராக அவங்களுக்கு உதவி செய்யப்பட்டு கொண்டே இருந்துச்சு. ஆனால் எப்போ அனுப்பப்பட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? மறுத்தாங்க. அவங்க மீது சாபம் உண்டாயிடுச்சு என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். வந்து எனது நபி அனுப்பப்பட்டவனை என்னது மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வாறெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு துவா செய்து விட்டு அல்லாஹ்விடம் உதவி தேடி விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு பிறகு என்ன செய்தாங்க? அவர்களை மறுக்க ஆரம்பித்தார்கள். ஏன்? மின் கைரி பனி இஸ்ராயீல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பனி இஸ்ராயீல்ல வரலையே அப்படிங்கிற அந்த பொறாமை ஹசத் இருக்குது, அவங்கள மறுக்க செய்து விட்டது. ஃபலம்மா ஜாஹும் மா அரஃபு கஃபரு பிஹி ஐ ஃபலம்மா புஇஸ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட பொழுது அல்லதி அரஃபூஹு, எப்படி யார் அவர்கள்? அரஃபூஹு அவர்களை நன்கு அறிந்திருந்தார்கள். ஹக்கல் மாரிஃபத்தினா தெளிவான முறையில் நபியை பற்றி ஹக்கல் மாரிஃபத்தினா அதாவது விளக்கத்திலையும் உண்மையான விளக்கம், எந்த விதமான மூடல் கிடையாது, தெளிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை, அனைத்து விஷயங்களும் அப்படியே சிஃபத்துகள் சொல்லப்பட்டுருச்சு. கஃபரு பி ரிசாலத்தி, அப்போ அவருடைய தூதுத்துவத்தை கொண்டு நிராகரித்து விட்டார்கள். அப்போ அவர்கள் நபியை பற்றி நல்லா தெரிந்து கொண்டு அவர்களை கொண்டு உதவி தேடிக்கொண்டும் அவர்களுடைய தூதுத்துவத்தை கொண்டு மறுத்து விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள். ஃபலானத்துல்லாஹி அலல் காஃபிரீன், இந்த செயலின் காரணமாக அவர்கள் மீது என்ன இறங்குச்சு? லானத்துல்லாஹி அலல் காஃபிர்னா காஃபிர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய சாபம் என்ன செய்தது? அவர்கள் மீது இறங்கி விட்டது. நிராகரிச்சாங்க, அதனால சாபத்துக்குள்ளானவங்களும் ஆயிட்டாங்க. லானத்துல்லாஹி அலல் யஹூத், யஹூதிகள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிவிட்டது. அல்லதீன கஃபரு பி ஹாத்தம், அல்லதீன எப்படிப்பட்டவர்கள்? கஃபரு நிராகரித்தார்கள். அல்லதீன கஃபரு அவர்கள் என்ன செஞ்சாங்க? நிராகரி நிராகரித்தார்கள். பி ஹாத்தமில் முர்சலீன், ரசூல்மார்களுடைய ரசூல்மார்களின் முத்திரையாக இருந்த கடைசி நபியாக இருந்த அவர்கள் என்ன செய்தார்கள்? நிராகரித்தார்கள். நன்கு தெரிந்து கொண்டே. பி சமஷ்தரவ் பிஹி அன்ஃபுஸ்ஸுஹும், பி சமஷ்தரவ் பிஹி அன்ஃபுஸஹும் ஐ பிஇஸ ஷை அத்தாஃபிஹ், பிஇஸ ஷை உத்தாஃபிஹி, பிஇஸ ஷை உத்தாஃபிஹ் அல்லதி பாஅ பிஹி ஹவுலாயில் யஹூத் அன்ஃபுஸஹும். பிஇஸ மஷ்தரவ் பிஹி அன்ஃபுஸஹும்னா பிஇஸ கேடுகெட்டதாக ஆகிவிட்டது. ஷை உத்தாஃபி அதாவது அற்பமான வஸ்துவிலும் கேடுகெட்டதாக ஆயிடுச்சு. அல்லது எப்படிப்பட்ட வஸ்து? பா அபிஹி, எது? பா அபிஹி அதை கொண்டு அவர்கள் விற்றார்கள். ஹவுலாயில் யஹூத் அன்ஃபுஸஹும், அவருடைய நஃப்ஸை என்ன செஞ்சாங்க? தங்களை விற்று கொண்டார்கள். யகூதிகள், இந்த யகூதிகள் என்ன செஞ்சாங்க? இந்த யூதர்கள் அதை கொண்டு என்ன செஞ்சாங்க? அவர்களை விற்று விட்டார்கள். எப்படிப்பட்ட தாஃபி? தாஃபினா அற்பமான, பிஇஸ தாஃபி அதாவது அற்பமான வஸ்துவாக, அதாவது கேடுகெட்ட அற்பமான வஸ்துவாக ஆகிவிட்டது. எப்படிப்பட்டது எது அப்படின்னு சொன்னா, எதை கொண்டு அவர்கள் விற்றார்களோ, இந்த யகூதிகள் தங்களுடைய நஃப்ஸை எதை கொண்டு விற்றார்களோ, விற்றாலும் இதை வித்துட்டு அதை வாங்கிட்டாங்க. அப்ப இவ்வாறு செய்த அந்த விஷயம் இருக்குத அற்பமான வஸ்துவாக இருக்கிறது. பீச ஷையு தாஃபி பிஷ ஷையு தாஃபி அல்லதி வாபிஹி ஹவுலாயில் யஹூத் அன்ஃபுஸஹும் ஐ யக்ஃபுரு பிமா அன்ஸலல்லாஹ் ஐ குஃப்ருஹும் பில் குர்ஆனி அல்லதி அன்சல அன்சலஹுல்லாஹ். குஃப்ருஹும் அவருடைய நிராகரிப்பு, பில் குர்ஆன் குர்ஆனை கொண்டு நிராகரிப்பது என்பது, அல்லது எப்படிப்பட்ட குர்ஆன்? அன்சலஹுல்லா அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது இறக்கி வைத்தானே அப்படிப்பட்ட குர்ஆன் என்ன செஞ்சாங்க? அவர்கள் நிராகரித்தார்கள். அதாவது என்ன செஞ்சுட்டாங்க? நைசா, அதாவது ஹக்குக்கு பதிலாக பாத்துல வாங்கிக்கிட்டாங்க. ஹக்குக்கு பதிலாக பாத்துல வாங்கிக்கிட்டாங்க, அதான் வித்துட்டாங்க. அப்போ அவங்க அப்படி அது அந்த வியாபாரம் இருக்குது, அது ரொம்ப கேடு கெட்டதாக இருக்குது. அப்போ அதே மாதிரி என்ன செஞ்சாங்க? குர்ஆனை கொண்டு நிராகரிச்சாங்க. பக்யன் எதுக்காக வேண்டி? ஹசதன் வ தலபன் லிமா லைச லஹும். ஹசதன் பொறாமையினால, வ தலபன் லிமா லைச லஹும் எந்த ஒன்று அவர்களுக்கு அதிலே இல்லையோ அதை தேடிய வண்ணமாக, அதாவது அதில் இல்லாத ஒன்றை தேடிய வண்ணமா, நாங்கள் கேட்கறது கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்னது அதில் இல்லாததை தேடி, அதே போல பொறாமையின் காரணமாகவும் குர்ஆனை அதாவது அது என்ன செஞ்சாங்க, நிராகரித்து விட்டார்கள். ஐ யுனஸில் அல்லாஹு மின் ஃபதுலிஹி அலா மன் யஷாஉ மின் இபாதி ஐ ஹஸத மின்ஹும் லிஅஜலி ஐ யுனஸில் அல்லாஹு வஹ்யம் மின் ஃபதுலிஹி அலா மன் யஷாஉ வயஸ்தஃபீஹி மின் ஹல்கிஹி. பொறாமையின் காரணமாக, மின்ஹும் அவர்கள் மூலம் ஏற்பட்ட பொறாமை, பொறாமையின் காரணமாக, அதாவது ஹசதம் மின்ஹும் அவர்களிடமிருந்து உள்ள பொறாமை, லிஅஜலி எதன் காரணமாக, ஐ யுனஸில் அல்லாஹு வஹ்யன் அல்லாஹ் வஹி இறக்கியதன் காரணமாக, மின் ஃபதுலிஹி அவனுடைய கிருபையின் மூலமாக, அலா மன் யஷாஉ யார் மீது அவன் நாடுகின்றானோ அவர்கள் மீது அல்லாஹ் வஹி இறக்கியதன் காரணமாக, வஹி இறக்கி வைத்ததன் காரணமாக என்ன செஞ்சாங்க, அவர்களிருந்து அந்த பொறாமை ஆரம்பமாகிவிட்டது. வயஸ்தஃபீஹி இன்னும் யாரை அல்லாஹ் எவரை தேர்ந்தெடுத்தானோ, மின் ஹல்கிஹி அவனுடைய படைப்பினங்களிலிருந்து எவரை தேர்ந்தெடுத்தானோ, யாரை நாடினானோ அவர்கள் மீது வஹி இறப்பை வஹி இறக்கியது, அவர்கள் மீது அந்த குர்ஆனை இறக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பொறாமை ஏற்பட்டு விட்டது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது அவர்களுடைய கூட்டத்திலிருந்து நபி வருவாங்க என்பதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில அல்லாஹு தாலா அவர்கள் அல்லாத ஒரு, அதாவது பனி இஸ்ரவேலர்லேருந்து வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் நபியை வேற இடத்துல இருந்து கொண்டு வந்ததுனால அந்த பொறாமையில என்ன செஞ்சாங்க, இது போன்று நிராகரிப்பு மாறு செய்வதை கொண்டு வந்துட்டாங்க. ஃபபாஉ பி கலபின் அலா கலப், அப்போ கோபத்தின் மீது கோபம் என்ன, ஐ ரஜஉ பி கலபி மின் அல்லாஹி ஜியாதத்தின் அலா சாபிக் கலபிஹி அலைஹிம், அவர்கள் மீது ஏற்கனவே இருந்த கோபத்தின் மீது இரண்டாவது மடங்கு கோபமாக ஆகிவிட்டது. ரஜஉ திரும்பி விட்டார்கள், பி கலபி மின் அல்லாஹ் அல்லாஹ்வினிலிருந்து கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள், ஜியாதத்தின் அதிகப்படியாக, அலா சாபிக் கலபிஹி அவனுடைய கோபத்தின் முந்திய கோபத்தின் மீது இரண்டாம் முறையாக அந்த கோபத்தில் ஆளாகிவிட்டார்கள், அலைஹிம் அவர்கள் மீது, அதாவது அவர்கள் மீது அவர்களுக்கு எதிராக கோபத்தின் மீது முன்னிருந்த கோபம், அதாவது ரஜஉ திரும்பினா பி கலபி மின் அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள், ஜியாதத்தின் அதிகப்படியாக, அலா சாபிக் கலபிஹி அலைஹிம் அவர்கள் மீது ஏற்கனவே இருந்த முன்னாடி உள்ள கோபத்தின் மீது ஒரு அதிகப்படியாக இரண்டாம் முறை கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். வலில் காஃபிரின் அதாபும் முஹீன் ஐ வலஹும் அதாபுன் ஷதீதும் மின் மால் இஹானத்தி, இழிவுடன் கூடிய கடுமையான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது. வல் இதிலால் கேவலம் இருக்கிறது. அன்ன குஃப்ரஹும் என்றால் அவருடைய குஃப்ர் இருக்குத, சபபுஹு தகப்புர், அந்த குஃப்ர் இருக்குத அது காரணமாக இருக்கிறது பெருமைக்கும், வல் ஹசதி பொறாமைக்கும், சபபுஹு அத்தகப்புரு வல் ஹசது பெருமை அடிக்கிறது, அதே மாதிரி பொறாமை கொள்வது. வகூபிலு பில் இஹானத்தி ஒசிகாரி என்ன செஞ்சாங்க, அதாவது அதற்கு வகூபில்னா அதற்கு எதிராக்கினார்கள். பில் இஹானத்தி இழிவை கொண்டும், சிகார்னா சிறுமையை கொண்டும், கீழ்த்தரத்தை கொண்டும் என்ன செஞ்சாங்க, அவங்க பகரமாக்கி கொண்டார்கள். அப்போ அல்லாஹ் கொடுத்தது ஒன்றும், அதுக்கு இவங்க எதிராக்குனது என்ன, அதுக்கு கேவலமானதையும் என்னது அதற்கு முக்காபில் இழிவையும் சிறுமைத்தன்மையும் சிறுபிள்ளைத்தனத்தையும் அதே மாதிரி கீழ்த்தரத்தையும் கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, அதுக்கு எதிராக ஆக்கி கொண்டார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டதுனால அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர்களை சபித்து விட்டான், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். இதில் அவர்களுடைய நிராகரிப்பு, அவங்களுடைய அந்த கேவலத்தனம், அவங்களுடைய அந்த நலவுக்கு கேடை கொண்டு பர பகரமாக்குதல், இது போன்ற விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அதே போல் அவர்கள் வந்து என்ன செய்தார்கள், அல்லாஹு தாலாவுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இது போன்ற கேடான தன்மைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவனையும் அவனுடைய வேதத்தையும் அவனுடைய முழு தீனையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கை கொள்ளக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.